ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் Senkathir. ஸோ அனைவருக்கும் இனிய தைத்திருநாள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். காலைல எழுந்துச்சு இங்கே பாருங்க, கோலம்லாம் போட்டு வாசலில் ரெடியாக இருக்குது பொங்கல் வைக்கிறதுக்கு. ஸோ இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் பிள்ளையார் போட்டிருக்கோம். பார்த்தீங்களா, தெரியுதா? பிள்ளையார் எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். செம்மையாக பிள்ளையார்லாம் போட்டாச்சு. பொங்கல் வைக்கிறதுக்கு வெயிட்டிங் காலையிலேயே. இவங்க அம்மாச்சி எல்லாம் பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சூப்பராக இருக்கும். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பெல்லாம் ரெடி ஆயிடுச்சு பொங்கலுக்கு. இங்கே பாருங்கள்,
ஒன்று தானடா போயிட்டேன்.
இதுதான் எங்கள் ஊரில் இப்படி தான் இது பண்ணி கீழே இது பண்ணி அடுப்பு தயார் பண்ணியிருக்கோம். அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், பானையில் தண்ணியெல்லாம் பாலெல்லாம் ஊற்றி கரெக்டாக ரெடியாக இருக்குது. இப்போ அம்மாச்சி எடுத்து பானை வைக்க, இந்த பானை எடுத்து ஃபஸ்ட்டு சக்கரை பானையை அம்மாச்சி எடுத்து வைக்க போகிறாங்க. பானையை நல்லா அழகாக வை. அதில் கொஞ்சம் இந்த கையால் அது இந்த இப்போ இதை தள்ளிக்காங்க உள்ள. ஆ, கரெக்டாக இருக்கா?
சரியா இருக்கா?
ஆ, சரியாக இருக்குது. அடுத்த பானை எடுத்து வந்து வை.
இருக்கா?
கரெக்டாக இருக்கு. நீ அடுத்த பானை எடுத்து வந்து வை. பானை எடுத்து வச்சாச்சு. கற்பூரத்தை எடுத்து வச்சு இது பண்ணுதா,
அடுத்து வச்சு தான்.
அது கரெக்டாக வை. ஆ, இப்போ அடுப்பு பற்ற வச்சு வைக்க போகிறோம். வைத்தா போதும்.
அதை தள்ளி விட்டியா?
நீ தீப்பெட்டி பற்ற வை.
பொருள் விரவெல்லாம் அள்ளியாந்து போட்டு பார்த்தாச்சு.
நீ பற்ற வை சொல்கிறானா?
விரவெல்லாம் அள்ளி போட்டுறான் பார்த்தாக்கா நான்.
நீ வைத்தா நீ. ஆ, சாமி வேண்டிக்கிட்டு வை.
நின்று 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 செத்த நேரம் இல்லை.
கீழே உள்ளே வச்சுக்கோ தீப்பெட்டியை. ஆ, பாருங்க, அடுப்பு பற்ற வச்சாச்சு. இதுலேயும் வை. அவ்வளோ சூப்பராக எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? கற்பூரத்தை வச்சு தான் ஃபஸ்ட்டு பற்ற வைக்கணும். ரெண்டுத்துக்கு குச்சியை எடுத்துக்கிட்டு பற்ற வைங்க உள்ளே. பொங்கல் வச்சு அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ சூப்பராக எரியுதுன்னு. ரெண்டு அடுப்பும் அடுப்பு சும்மா நச்சுன்னு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பொங்கலே பொங்கல், பொங்கலே பொங்கல்.
நல்லா எப்படி திக்கு திக்குன்னு எரியுது, நல்லா எரியட்டு விடு. பொங்கல்லாம் பொங்கி இறக்கியாச்சு. சாமி கும்பிட்டு சாப்பிட போகிறோம். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டிலலாம் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய், thank you.